குருப்யோ நமஹ, நமோ நமஹ. நாலாவது செஷன், ஆரோக்கியமே ஆனந்தமே. ஆனந்தமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆரோக்கியமாக கண்டிப்பாக ஆகிட்டு இருக்கோம் நம்ம. அதில் வந்து எள்ளளவும் டவுட் இல்லை, சந்தேகம் இல்லை எனக்கு. இந்த செஷனில் நம்ம என்ன பார்க்கலான்னா, நம்ம காலையில் எழுந்துட்டு நைட்டு வர வேலைகள் பண்ணுறோம்ல, ஆஃபீஸில் போய் 8 மணி நேரமோ 10 மணி நேரம் வேலை பண்ணுறோம், காலையில் வீட்டில் பண்ணுறோம், சாயங்காலம் பண்ணுறோம். இந்த ஒவ்வொரு வேலையும் நம்மளுக்கு ஒரு ஒரு எமோஷன்ஸை கொடுக்கறது. அந்த எமோஷன் வந்து நம்ம ஹெல்த்தை வந்து பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ அஃபெக்ட் பண்ணுறது. இதை பற்றி ஒரு அவேர்னஸ். அப்போ அந்த எமோஷனை வச்சுட்டு நம்மளுக்கு அந்த நம்மளுடைய வேலையில் என்னெல்லாம் இருக்குது, அந்த எமோஷன் பாசிட்டிவாக இல்லை ஃபங்க்ஷனலாக இல்லைன்னா எப்படி ஃபங்க்ஷனலாக ஆக்கலாங்கிறது பார்க்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது நீங்கள் வேலை ஃபுல் டைம் வேலை பார்த்தாலும் சரி, ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும், குழந்தைகள் படிக்கிற குழந்தைகளாக இருக்கும், எல்லாருக்கும் யூஸ் ஆகும். ஸோ நிறைய நோட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும் இந்த செஷனில். நோட்ஸ் எடுத்துக்கிடுங்க. ஒரு நோட் புக்கே போடுங்க. ஆரோக்கியம் ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட் புக்கே போடுங்க, எழுதிங்க, திரும்ப படிங்க, டெய்லி அதை படிங்க. அப்போ தான் அது வந்து உங்களுக்கு சம்ஸ்காரங்களாகும். இப்போது எந்த வேலை எடுத்துட்டாலும் சரி, நம்ம எந்த வேலை எடுத்துட்டாலும் அதில் ரெண்டு விஷயம் கண்டிப்பாக தெரியும். ஒன்று, அந்த வேலை பண்ணுறதுக்கு அந்த வேலை எப்படி, எவ்வளோ சேலஞ்சு, அந்த வேலைக்கு எவ்வளவு சேலஞ்ச் இருக்குது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஈஸியாக இருக்கா, எப்படி. அப்புறம் அந்த வேலையை பண்ணுறதுக்கு என்ன திறமை வேண்டியிருக்கு, கரெக்டாக? ஸோ சேலஞ்ச், ஸ்கில் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஜாபுக்கும் என்ன பண்ணுங்கள், ஒரு பேப்பரில் அந்த புக்கில் ஃபஸ்ட்டு ஷீட்டில் ஃபஸ்ட்டு காலம் வந்து சீரியல் நம்பர், ரெண்டாவது வந்து ஜாப், நேச்சர் ஆஃப் ஜாப், மூணாவதுல வந்து சேலஞ்சஸ் இந்த job for the job, and fourth வந்து ஸ்கில்ஸ் ரிக்வயர்டு. இந்த மாதிரி 4 காலம் போட்டுக்கிடுங்க. முதல் காலம் வந்து சீரியல் நம்பர், வரிசை எண், வேலை, அதோட வேலையோட டிஸ்கிரிப்ஷன், மூணாவது வந்து என்ன சேலஞ்சு அதில் இருக்குது அந்த ஜாபில், அப்புறம் அதுக்கு என்ன திறமை வேண்டும் அப்படி வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு என்ன திறமை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, திறமை எழுதுங்க. அப்போ ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து அப்படி 1 2 3 போட்டுங்க. சரி, இதை வந்து நான் ப்ராடாக நான் பிரிக்கிறேன், நீங்கள் வந்து டீட்டெயில்டாக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ப்ராடு வந்து சில ஜாபெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சேலஞ்சும் குறைய இருக்கும், ஸ்கில்லும் குறைய வேண்டியிருக்கும். இப்போது நீங்கள் பெரிய செஸ் பிளேயரு, ஒரு சின்ன குழந்தை கூட செஸ் விளையாடும் போது என்ன ஆகும்? சேலஞ்ச் ஜாஸ்தி இருக்கா, ஸ்கில் ஜாஸ்தி வேணுமா, பெரிய பெரிய மூலம் பண்ணணுமா? வேண்டாம்ல. அப்போ என்ன ஆகும்னா, இதை மாதிரி ஜாப்பு எங்கே சேலஞ்சும் குறையவோ ஸ்கில் செட்டும் ரிக்வயர்டு லெஸ்ஸோ போர் அடிக்க ஆரம்பித்தோம். கரெக்டாக? குழந்தை கூட திரும்ப திரும்ப விளையாட முடியுமா? ஒரு அப்பத்தி வந்துடும், ஒரு இன்டிஃபரன்ஸ் வந்துடும், இதை என்ன பெருசு அப்படின்னு ஒரு எனர்ஜி இல்லாமல் போயிடும், ஒரு எந்தூசியாசம் இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த போர்டமும் அப்பத்தியும் இருக்கும்போது ஹெல்த் எப்படி நல்லா இருக்க முடியும்?
இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஜாபை நம்ம பண்ணுறதை குறைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு அது எதை மாதிரி இதை ஜாபு, இது போர்டமோ, low level of skills required, அப்புறம் சேலஞ்சும் குறைய இருக்குங்கிறது தெரியணும் ஃபஸ்ட்டு. மனசுக்குள்ளே இல்லை, லிஸ்ட்டு போடணும். ரெண்டாவது, சரி இதில் சேலஞ்சு குறைய இருக்குன்னு சொல்லிட்டு சேலஞ்சு ஜாஸ்தி உள்ள ஜாப்பு நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஸ்கில்லை வளர்க்காம என்னெல்லாம் ஆகும்னு பார்ப்போம் தெரியுமா? கவலை, ஐயோ ஏற்கனவே உள்ள ஜாபை விட்டுட்டோமே, இதில் சேலஞ்சு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே, அப்போ அந்த ஜாபை விட்டுட்டோமேன்னு கவலை, அப்புறம் இந்த ஜாபை தக்க வைத்து கொள்ள முடியுமா, போயிடுமாங்கிற பயம். ஸோ எங்கெல்லாம் ஜாபில் சேலஞ்சஸ் ஜாஸ்தியாக இருந்து ஸ்கில்லு கமன்சரேட் ஸ்கில் இல்லை, ஸ்கில் குறைவாக இருந்தோ அங்கே என்னெல்லாம் எமோஷன்ஸ் இருக்குது? ஒரி, கவலை வரும். கவலை வந்து உடம்பை அழித்து விடும், ஆரோக்கியத்தை அழித்து விடும். அப்புறம் ஆன்சைட்டி, ஃபியர் வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. ரெண்டும் கிரேட் எனர்ஜி சக்கஸ். சரி, அதுக்காக வேண்டி என்ன பண்ணிட்டோம், ஸ்கில்ஸ் நிறைய இருக்குது, ஆனால் சேலஞ்சே இல்லை. என்ன ஆகும்? இனிஷியலாக ஃபுல்லாக கண்ட்ரோலாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கண்டினியூ பண்ண முடியாது, சஸ்டன்ஸ் பண்ண முடியாது. ஒரு வேலையை பண்ணுறீங்க டெய்லி, ஒரு வீட்டில் வேலை பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அம்மா பெருக்கி துடைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த அம்மாவுக்கு வந்து என்ன ஆகும், எல்லாம் ஈஸியாக தெரிஞ்செடுத்துனாக்க அந்த வீட்டுக்கு ஆள்காரங்கெல்லாம் தெரிஞ்செடுத்து பழையெடுத்து ரூம் தெரிஞ்செடுத்து எங்கெங்கே குப்பை இருக்கும், எங்கெங்கே என்ன பண்ணணும், எப்போ என்ன, ஒரு சஸ்டெயின் பண்ணுறதுக்கு ஒரு எந்தூசியாசம் லேக் ஆயிரும். அங்கேயும் வந்து ஹெல்த் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம பண்ணக்கூடிய ஜாபோட சேலஞ்சஸை கண்டினியூஸாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகணும், ஸ்கில் செட்டையும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகணும். அப்போ என்ன ஆகும்னா ஃப்ளோ, அப்போ தான் அங்கே என்ஜாய் பண்ணுவோம். நம்ம வந்து எவ்வளோ டைம் பண்ணாலும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், ஆரோக்கியம் இருக்கும். சந்தோஷம் இருக்கிற இடத்துலலாம் ஆரோக்கியம் இருக்கும். ஜிம்மில் போகும்போது என்ன பண்ணுறோம், அல்ல யோகாவில் பண்ணும்போது என்ன பண்ணுறோம், முதல்ல கொஞ்சம் இது பண்ணுறோம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபார்வேர்டு பண்ணுறோம், முள்ள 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 சேலஞ்ச் இன்க்ரீஸ் பண்ணி அந்த சேலஞ்ச் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஸ்கில்லையும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகும்போது ஒரு ஆப்டிமம் ஹெல்த் என்ன பண்ணுறோமோ அந்த ஒரு ஆப்டிமம் கிடச்சிருது, ரிசல்ட்ஸ் கிடச்சிருது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா என்ன ஜாப் பண்ணினாலும் அதோட ஸ்கில்ஸையை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போய் அதோட சேலஞ்சையும் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகணும். அப்போ அதை மாதிரி ஜாப், இப்போ நீங்கள்லாம் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்கள் ஜாப் அது இருந்தால் தான். நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒரு கம்பெனியில் நீ ஜாயின் பண்ணுற ப்ரொமோஷன் ஆகிடுதுன்னா ப்ரொமோஷன் ஆகும்போதே அடுத்த ப்ரொமோஷனுக்கு நீ எதிர்பார்த்துடணும், எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அதுக்கு தக்கன ஸ்கில்லை ரெடி பண்ணிடணும். அப்போ ஸ்கில் ரெடி பண்ணும்போது உங்கள் பாஸுக்கு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும் இந்த ஸ்கில் இருக்குது, ஸோ இவன் ரெடி ஆகிட்டான் நெக்ஸ்ட் லெவலுக்கு, பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடி ஆகிடுதுங்கிற மாதிரி. அப்போது அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு நீயே தகுதி பண்ணிக்கொள்ளணும். ஸோ ஸ்கில்லை கண்டினியூஸாக வளர்த்துண்டு எங்கெல்லாம் சேலஞ்சஸ் இருக்கோ அந்த ஏரியாவில் நம்மளே வாலண்டியர் பண்ணி நான் பண்ணுறேன்.
இந்த ஷார்ட்கட் டு க்ரோத் இந்த ஆர்கனைசேஷனில் என்ன தெரியுமா? Taking higher responsibilities. அதுக்கு நீங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்கணும். ஸோ நம்மளுடைய ஹெல்த்துக்குமே நம்ம யோகா பண்ணுறதாலும் சரி, ஜிம்முக்கு போகிறதாலும் சரி, ஹெல்த்து சாப்பாடு விஷயத்துலையும் நிறைய டெம்ட் ஆகும். லேட்டாக சாப்பிட்றதுக்கு டெம்ட் ஆகும். இந்த ஜாப்லாம் இன்றைக்கி உள்ள ஜாபெல்லாம் பார்த்தா அந்த டெம்டேஷனை குறைக்கிறதுக்கு ஸ்கில் செட் வளர்த்துக்கணும், திறமையை வளர்த்துக்கணும். சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஆனால் அப்போ தான் நம்ம வளர்த்த ஸ்கில் செட்டை வளர்த்தா தான் நம்ம ஒரு என்ஜாய் பண்ணி ஆரோக்கியமாக இருப்போம். இது ஒரு பாயிண்ட், இதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ரெண்டாவது, எது பண்ணினாலும் நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்க்கணும். அது நல்லது தான், அது எதிர்பார்க்கணும். ஆனால் அந்த ரிசல்ட் எதை பொறுத்து இருக்குன்னா, நம்ம எப்படி வேலை பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் ரிசல்ட் அமையும் இல்லையா? நல்லா வேலை பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த ரிசல்ட் வந்து டிட்டர்மைன்டு பை your behaviour, கரெக்டாக? அந்த பிஹேவியரை எது டிட்டர்மைன் பண்ணுறதுன்னா நம்மளுடைய ஆட்டிடியூடு. ஆட்டிடியூடுனா என்ன? எப்படி ஒரு விஷயத்தை பார்க்குறோம், எப்படி ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கிறோம், எப்படி ஒரு விஷயத்தை பற்றி உணர்றோங்கிறது அதான் ஆட்டிடியூடு. ஒரு அம்மா வந்து வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் சமைக்கிறதும் ஒரு சமையக்காரன் சமைக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. ஏன்னா ஆட்டிடியூட் டிஃப்ரெண்ட்டு. இவன் ஒருத்தன் வந்து வேலைன்னு பார்க்குறான், இன்னொருத்தன் வந்து என்னோடய அன்புன்னு பார்க்குறாங்க. குழந்தைகள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும், பிடித்ததை கொடுக்க வேண்டும், அப்படி பார்க்குறாங்கல்ல. ஸோ உங்கள் ஆட்டிடியூடு வந்து டிட்டர்மைன்ஸ் your behaviour. உங்கள் பிஹேவியர் வந்து ரிசல்ட்டை கொடுக்குறது. சரி, ஆட்டிடியூடை எது டிட்டர்மைன் பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, அப்படி ட்ரில் டவுன் பண்ணிகிட்டே போனோம்னா, நம்மளை பற்றி நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் டெய்லி மொள்ள கிராஜுவலாக நம்மளை பற்றி நம்மளே நிறைய விஷயங்களுக்கு கொண்டு போகணும். நான் இதையோட நல்லா பண்ண முடியும், இன்றைக்கி நான் இப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணுறேன்னா நாளைக்கு என்னோடய ப்ரெசன்டேஷனோட டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணணும், என்னோடய communication words will be more appropriate, என்னோடய ஸ்பீடு பேசுகிறது வந்து நல்லா மேட்ச் பண்ணணும் ஆடியன்ஸுக்கு தக்கன, ஸ்லோவாகவும் இருக்கணும், எப்போ வேணுமோ எப்போ கொஞ்சம் எம்ஃபசைஸ் கொடுக்கணுமோ அந்த வேர்டெல்லாம் நான் எம்ஃபசைஸ் கொடுக்கணும். நான் அந்த யார் எனக்கு அட்ரஸ் பண்ணுறனோ அவங்களோட லெவலில் போய் சொல்லணும், நிறைய உதாரணங்கள் கொடுக்கணும், கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கணும், ஐ கான்டாக்ட்ஸ் இருக்கணும், body language important, tonality important, இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணணும், நம்மளை பற்றியே நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது அதுக்கு தக்கன ஒரு உந்துதல் கிடச்சி அதை அந்த ஸ்கில் செட்டை நம்ம வளர்த்துப்போம். ஏன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்மளுடைய சேலஞ்சை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ சேலஞ்சை இன்க்ரீஸ் பண்ணி ஸ்கில்லையும் இம்ப்ரூவ் பண்ணால் ஃப்ளோ ஆகும். சரி, இந்த எக்ஸ்பெக்டேஷனை யார் டிட்டர்மைன் பண்ணுறான்னு பார்த்தா நம்மளுடைய வேல்யூஸ், நம்மளுக்கு லைஃப்பில் எது இம்பார்ட்டண்ட், ஹெல்த்து இம்பார்ட்டன்ட். அப்படி தான் ஆரம்பிச்சிருக்கோம் இந்த செஷனில், ரைட்டா? ஹெல்த் இருந்தால் தான் பணம் ஈட்ட முடியும், பணத்தை ஒழுங்காக என்ஜாய் பண்ண முடியும், ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும், நம்மளை பற்றி நான் யாருங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்த்து வேணும். ஸோ வேல்யூஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது இம்பார்ட்டண்ட் வந்து நம்ம ஹெல்த் இம்பார்ட்டன்ட்னு பார்த்துருக்கோம். அப்புறம் பிலீவ் பண்ணணும், நான் இந்த மாதிரி ப்ரோக்ராத்தை அட்டன் பண்ணி நான் டிசிப்ளின்டாக இருந்தால் என் ஹெல்த் கண்டிப்பாக இன்னும் பெட்டர் ஆகும். Day by day in every way my health is becoming better and better. You should believe that.
பிலீஃப் வந்து creates lot of chemical changes, வேதியியல் மாற்றங்களை கண்டிப்பாக கொண்டு வர்றது. சரி, இந்த வேல்யூஸ் அண்ட் பிலீஃப் யார் டிட்டர்மெண்ட் பண்ணுறதுன்னு பார்த்தா நம்மளுடைய செல்ஃப் கான்செப்ட். செல்ஃப் கான்செப்ட்னா என்ன? 3 விஷயம். நீ உன்னை பற்றி என்ன திங்க் பண்ணுற, உன்னோட செல்ஃப் இமேஜ், நீ என்ன உன்னை பற்றி என்ன எப்படி உணர்ற, உன்னுடைய செல்ஃப் எஸ்டீம், நீ என்ன உன்னோட பெஸ்ட் வெர்ஷன் என்ன, நீ எதை மாதிரி ஆகணும் பார்க்குற, இதோட உன்னோட செல்ஃப் ஐடியல். ஸோ உன்னோட self ideal, self image, self esteem, அதுதான் உன்னோட செல்ஃப் கான்செப்டை கொடுக்குறது. நல்ல செல்ஃப் கான்செப்ட், பாசிட்டிவ் கான்செப்ட் இருந்தால் அதுக்கு தக்கன உள்ள வேல்யூஸ் அண்ட் பிலீஃப் இருக்கும். அந்த வேல்யூஸ் அண்ட் பிலீஃப் வந்து உன்னோட எக்ஸ்பெக்டேஷனை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகும். எக்ஸ்பெக்டேஷன் ஆட்டிடியூடை ரொம்ப பாசிட்டிவாக வச்சுட்டு நல்ல பிஹேவியர் இருந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இந்த சீக்வன்ஸ், இந்த ட்ரில்லிங் டவுன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ உங்களை பற்றி நீங்கள் ஒரு கண்ணாடி காலையில் எழுந்துட்டு பார்க்குறீங்க, இல்லை எப்போ கண்ணாடி பார்த்தாலும் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஒரு சுச்சுவேஷனில் உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறீங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஒருத்தர் கூட உரையாடுறீங்க, அந்த உரையாடும் போது, உரையாடும் முன், உரையாடும் பின் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, என்ன உணர்றீங்க, இதெல்லாம் உங்கள் செல்ஃப் கான்செப்ட். அப்போ அதுக்கு திறமையை வளர்த்துக்கொள்ள வேண்டும், சேலஞ்சையும் இதுக்கு வளர்த்துக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு பெரிய important challenge today for people today வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டை ஏன் சொல்கிறேன்னா, வேலை போகிற டயத்தில் உங்களுக்கு பிடிச்சதோ இல்லையோ ஒரு 8 மணி நேரம் ஆஃபீஸில் வேலை பார்க்க வேண்டியிருக்கு, போயிட்டு வரதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் 11 மணி நேரம் ஆக்குப்பை பண்ணிடுறது, மைண்டு வந்து சம ஆக்குப்பைடு. ரிட்டையர் ஆகிட்ட அப்புறம் வேறு ஒன்றும் பண்ணாத போது மைண்டு ஃப்ரீயாக இருக்குல்ல, இந்த எம்டி மைண்ட் இருக்குல்ல, அது டெவில்ஸ் ஒர்க் ஷாப்புங்கிறாங்கல்ல, ஒரு பர்பஸே இல்லாமல் ஆயிடுறது. அந்த பர்பஸே இல்லாதது தான் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மெயின் காரணம். அப்போது நீங்கள் சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலை பண்ணிட்டாலும் சரி, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் your age, உங்கள் லைஃப்பில் எங்கே இருக்கீங்களோ பர்பஸ் கிளியராக தெரியணும். நம்மளுக்கும் ஒரு அனிமலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தெரியணும். அதுவும் காலையில் தூங்கி எழுந்துக்கிறது, சாப்பிட்றது, எனவர்த்தி பண்ணுறது, தூங்குது. நம்மளும் அதே பண்ணிகிட்டு இருந்தோம்னா அதுக்கும் நம்மளுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லை. நம்மளுக்கு இதை மாதிரி புத்தி இவ்வளோ கிடச்சிருக்குன்னா அது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும், அதுக்கு பர்பஸை தெரியணும். நிறைய பேர் வந்து எங்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து போர் அடிக்கிறதுடா லைஃப்பில், காலையிலேருந்து நைட்டு வரை என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரு நாளை தள்ளுறதே பெருசாக இருக்குது. எவ்வளோ தான் வாட்ஸ்அப்பை பார்ப்பேன், ஃபேஸ்புக்கை பார்ப்பேன், ட்விட்டரை பார்ப்பேன், இன்ஸ்டாகிராமை பார்ப்பேன், போர் அடிக்குது, டிவியை பார்த்துட்டே இருக்கேன், ஏதாவது கிரிக்கெட் மேட்ச் வந்தால் கொஞ்சம் டைம் போகுது, ஏன்னா பொழுதே போக மாட்டேங்குதுடா. இதை மாதிரி நினைக்கிறவங்களுக்கு வியாதிகள் வந்து நிறைய வருது, கவலைகள் நிறைய வருது. ஏன்னா மனசில் என்ன பண்ணணும்னு தெரில, வேண்டாதெல்லாம் நினச்சி பயப்பட ஆரம்பிச்சிருவோம். இப்படியே போச்சுன்னா என்ன ஆகும், அவங்க இல்லைன்னா ஏன் ஆகும், இவங்க இல்லைன்னா ஆகும், செலவு ஜாஸ்தியாகிடுதுன்னா பைசா இல்லைன்னா வேண்டாதெல்லாம் நினைக்க தோணும் மனசு.
ஸோ பர்பஸ் வேணும் லைஃப்பில். இந்த பர்பஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 4 பேஜ் எடுத்துக்கிடுங்க. முதல்ல வந்து கிளியராக தெரியணும் உங்களுக்கு what you love doing, உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் என்ன. நம்ம 5 ரிக்ரெட்ஸ் ஆஃப் டையிங் பார்த்தோம்ல, அதில் வந்து என்ன பார்த்தாங்கன்னா டாப் மோஸ்ட் ரிக்ரெட் நிறைய பேர் சாகும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் லைஃப்பை நான் எனக்கு பிடிச்சதை யூஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பண்ணலைன்னு அர்த்தம். அதுக்கு 2 காரணம் இருக்கும். ஒன்று, எனக்கு என்ன பிடிச்சதுன்னே நான் யோசிக்கவே இல்லை, லைஃப் அப்படியே போயிடுது, மெக்கானிக்கலாக போயிடுது. ரெண்டாவது வந்து பயம், அதை பண்ணினா இதாயிருமோ இதாயிருமோன்னு. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் லிஸ்ட்டு பண்ணும்போது கன்ஸ்ட்ரைண்ட் ஒன்றுமே இல்லை நினச்சிக்காதுங்க. நீங்கள் சொல்லக்கூடாது, சார் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு பிடிச்சதை பண்ணுன்னு, அப்போ யார் எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க, யார் என் பொண்டாட்டி மேலே குழந்தை கட்டிகளை பார்ப்பாங்க, ஸ்கூல் ஃபீஸ் யார் கட்டுவாங்க, எலக்ட்ரிசிட்டி இஎம்ஐ யார் கட்டுவாங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்கள்ட்ட சஃபிஷியன்ட் பணம் இருக்குது இருந்திருந்தால் அப்படி நினச்சிக்க. இந்த லிஸ்ட்டை பண்ணுங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு. அப்போ இந்த லிஸ்ட் என்ன பண்ணுறீங்க, what I love doing, 20 item 25 item எல்லாத்தையும் எழுதுங்க. நிறைய டைம் எடுத்துங்க. இது வந்து ஒன்றும் பெருசாக இவ்வளோ வருஷத்தில் ஆரம்பிக்கிறோம், இப்போ ஆரம்பிச்சிடும் வந்து ஒரு நாள் 2 நாள் இல்லை, அடுத்த போஸ்டிங் வாரத்துக்கு ஒரு போஸ்டிங் தான் போடுறேன், அடுத்த போஸ்டிங்குள்ளே ரெடியாக இருங்க. இதை what I love doing ஒரு லிஸ்ட்டு. ரெண்டாவது what I want, எனக்கு என்ன வேணும், what I want to do what I love doing. கரெக்டாக? நல்ல ஹெல்த் வேணும் கண்டிப்பாக. ஒரு இதை மாதிரி நீங்கள் போஸ்டிங் கிஸ்டிங் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஐபேட் வேணும், செட்டிங் வேணும், லைட்டிங் வேணும், நிறைய புக்கை படிக்கணும் இல்லையா? அதெல்லாம் வேண்டியிருக்கு. அதெல்லாம் கிளியராக இருங்க. ரெண்டாவது வந்து the what I love டூயிங்கிறது அந்த ஹெட்டிங் வந்து பேஷன்னு போட்டுங்க. What I வாண்ட்டுக்கு வந்து உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாம் எழுதுங்க, உங்களுடைய கனவுகள் எல்லாம் எழுதுங்க. மூணாவது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, what is your innate ability, எதை பண்ணினா உங்களுக்கு ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. சார் பேசும்போது எனக்கு பப்ளிக் ஸ்பீக்கிங் பண்ணும்போது நல்லா எனர்ஜி வருது சார், எங்கே கூப்பிட்டாலும் பரவாயில்ல, எத்தனை வயசு சின்ன ஆடியன்ஸ் 5 பேர் இருந்தாலும் சரி, 50 பேர் இருந்தாலும் சரி, 500 பேர் இருந்தாலும் சந்தோஷமாக பண்ணுறேன் சார். மரத்துக்கடிகளையும் கீழே பண்ணுறேன், ஏசி ரூம்லேயும் பண்ணுறேன் சார். டைம் போகிறதே தெரில. திரும்ப திரும்ப பண்ணால் கூட எனர்ஜி ஜாஸ்தியாக வருது, எனர்ஜி குறையல. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணும்போது எனர்ஜி சக்காகும். ஆனால் இதை மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்ச இன்னேட் எபிலிட்டி இருந்தாக்கா நிறைய விஷயங்களில் என்னோட நிறைய போஸ்டிங்கில் போட்டிருக்கேன் இந்த இன்னேட் எபிலிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. ஒரு புக் ஷாப் போனீங்கன்னா எந்த செக்ஷனுக்கு போகிறேன் பாருங்கள், அது உங்களுக்கு பிடிச்ச செக்ஷனாக இருக்கும், அங்கே தான் உங்களோட இன்னேட் எபிலிட்டி. பேப்பரை படிக்கும்போது எல்லாரும் படிப்பீங்க, ஆனால் ஒரு பர்டிகுலர் செஷனுக்கு ஃபஸ்ட்டு போவீங்க, அதை முதல்ல பார்ப்பீங்க, அல்லது நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. டிவி ப்ரோக்ராம் பார்த்தா எந்த மாதிரி ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிக்குது, சினிமா எந்த மாதிரி சினிமா உங்களுக்கு பிடிக்குது, யார் உங்களோட ரோல் மாடல், இதெல்லாம் உங்களுடைய இன்னேட் எபிலிட்டியை எது பண்ணினா உங்களுக்கு வந்து you go beyond the dimension of time and space.
டைம் போகிறதே தெரியல இது பண்ணினாக்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு இண்டிகேட்டர், சமிக்கைகள், சிக்னல்ஸ், அதெல்லாம் உங்களோட இன்னேட் அபிலிட்டி தெரியும். அதை வந்து ஒரு லிஸ்ட் போடுங்க. மூணாவது, ஸோ முதல்ல வந்து பேஷன் போட்டேங்க, what you love doing. ரெண்டாவது ட்ரீம், what you want. மூணாவது வந்து உன்னோட இன்னேட் எபிலிட்டிஸ், அதுக்கு பேர் டேலண்ட்ஸ்னு போட்டுக்கிடுங்க. நாலாவது வந்து உங்களோட ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜ், எங்கே உங்கள் திறமையையும் அறிவையும் வளர்த்து கொண்டிருக்கீங்க பாருங்கள். எங்கே உங்கள் திறமையும் அறிவையும் வளர்க்கணும்னா உங்களுடைய இன்னேட் எபிலிட்டி எங்கே இருக்கோ அங்கே தான் வளர்க்கணும். ஆனால் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து தெரியாமல் இதை மாதிரி கோச்சிங் கவுன்சிலிங் இல்லாதனால திறமையை வளர்த்துக்கிறாங்க, அறிவை வளர்த்துக்கிறாங்க, எங்கே சம்பளம் கிடைக்கிறதோ அங்கே பண்ணிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, இனிஷியல் 2-3 இயர்ஸ் பைசா கிடைக்குது, கிரெடிட் கார்டு கிடைக்குது, பைக்கு நல்லா சாப்பிட முடியுது, சுத்த முடியுது, அது போயிடுது. ஆனால் மூணாவது வருஷத்துக்கு அப்புறம் போர் அடங்கி முடிஞ்சிருது. ஏன்னா அவங்க இன்னேட் எபிலிட்டி வேற எங்கேயோ இருக்குது. ஒரு வேக்கோம், ஒரு வெற்றிடத்தை உணர்றாங்க. அது வந்து டிசீஸ் வர ஆரம்பிக்கிறது, கெட்ட பழக்கம், தண்ணி போட ஆரம்பிக்கிறாங்க, அதை மறைக்கிறதுக்கு, அது வேற எங்கேயா போகிறாங்க மறக்கிறதுக்கு. ஸோ இந்த 4 விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம்னா, இந்த நாலையும் ஒவ்வொரு ஒரு சர்க்கிளாக வச்சுட்டீங்கன்னா ஒரு காமன் ஏரியா வரும், ஒரு ஓவர்லாப்பிங் ஏரியா இருக்கும். அதுதான் உங்கள் பர்பஸ். இந்த நாலையும் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிறது அது உங்கள் பர்பஸ். உங்கள் பர்பஸை தெரிஞ்சிருந்தனாக்கா லைஃப் ஆரோக்கியமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட ட்ரூ காலிங், கடவுள் வந்து உங்களை கூப்பிட்டுருக்காருன்னா you are a unique person. God is a zero defect organiser. உங்களை வர வச்சிருக்காருன்னா ஒரு பர்பஸ் இருக்குது. ஒரு ஸ்க்ரூ டிரைவருக்கோ ஒரு ஸ்பேனருக்கோ ஒரு ஹேமருக்கோ ஒரு பர்பஸ் இருக்குது. அதை தவிர்த்து வேற எங்கேயாவது யூஸ் பண்ணால் அது பண்ணலாம். நீங்கள் ஒரு ஸ்க்ரூ டிரைவரை பின்னால் வச்சு கூட அவர் ஆணி அடிக்க பார்க்கலாம். ஆனால் அதுதான் அதோட பர்பஸ். இது இல்லை, எஃபிஷியன்சி அண்ட் எஃபெக்டிவ்னஸ் இருக்காது. ஸோ உங்களுடைய பர்பஸை கண்டுபிடிக்கிறது, பர்பஸை கிடைச்சினாக்கா சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா you are effective and efficient. அப்போ ஆனந்தமாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நன்றி. மேலும் பயணிக்கலாம். இந்த செஷனில் நிறைய எக்ஸசைஸ் கொடுத்துருக்கேன், சொல்லியிருக்கேன். 6 வாரத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எப்போது நான் சொன்னதை கேட்டீங்கன்னா சொல்லியிருக்கேன். சும்மா கேட்டதை மட்டும் இல்லை, அதை இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 6 வாரத்தில் எந்த லெவலில் வேணால் உங்களுடைய ஹெல்த் இருக்கட்டும், இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. Miracle has started happening. So let's be thankful to God, grateful to God. குருப்யோ நமஹ, நமோ நமஹ.